அனாமிகாவும் ரமேஷும் பேக்கரியில உட்காந்துக்கிட்டு கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு இருந்தாங்க.
அனாமிகா, ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொல்லி இங்க கொண்டு வந்த. ஒரு மணி நேரம் ஆச்சு. ரெண்டு எக் பஃப் சாப்பிட்ட, ஒரு பெரிய கிளாஸ் ஃபுல்லா மேங்கோ ஜூஸ் குடிச்ச, இப்போ ரெண்டு பேரும் கூல்ட்ரிங்க் சாப்பிட்றோம். இப்பவாவது விஷயம் என்னன்னு சொல்றியா? இல்லைன்னா இன்னும் ஒரு மணி நேரம் இப்படியே உட்காந்துருப்பியா?
அனாமிகா மௌனமா உட்காந்துக்கிட்டு பதட்டத்தோட கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு இருந்தா.
அனாமிகா, முன்னதான் பேசு. அனாமிகா, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
அனாமிகா கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சுக்கிட்டே இருந்தா.
சரி, நான் கிளம்புறேன், பில்லை கட்டிட்டு போ.
ரமேஷ், நான் இங்க சொல்லல, நம்ம வீட்டுக்கு போலாம்.
இங்க ஒன்னால எக் பஃப் சாப்பிட்டேன், கூல்ட்ரிங்க் சாப்பிட்டேன், ஜூஸ் வேற குடிச்சேன். இப்போ உங்க வீட்டுக்கு கூட்டு போய் வைக்கோல சாப்பிட வச்சு தண்ணி குடிக்க வைக்க போறியா?
வாய மூடு, எப்பவும் உனக்கு காமெடி தான். வா, நம்ம வீட்டுக்கு போலாம். அங்க போனதுக்கு அப்புறமா மனசுல உள்ள விஷயத்த உன்கிட்ட கண்டிப்பா சொல்றேன்.
எனக்கு என்னவோ நம்பிக்கை வரல.
ரமேஷ், பண்ண காமெடி போதும், வா வீட்டுக்கு போலாம்.
கண்டிப்பா உங்க வீட்டுக்கு நான் வந்துதான் ஆகணுமா?
கண்டிப்பா வரணும். அனாமிகா பணத்தை டேபிள்ல வச்சுட்டு ரமேஷ கூப்பிட்டுக்கிட்டு போனா. ஏழை தம்பதியான ராஜையா சுஜாதா வீட்டு வாசல்ல இருந்த காலி இடத்துல காய்கறிகளை போட்டு வளர்த்துட்டு இருந்தாங்க. மார்க்கெட்ல அது கொண்டு போய் வித்து வாழ்க்கைய ஓட்டிக்கிட்டு ஒவ்வொரு ரூபாயையும் பொண்ணு அனாமிகாவோட கல்யாணத்துக்கு சேர்த்து வச்சாங்க.
ஏம்மா சுஜாதா,
சொல்லுங்கங்க, நல்லாதான் எனக்கு காது கேக்குது.
நம்ம பொண்ணோட கல்யாணத்துக்கு நம்ம சேர்த்து வச்ச பணம் ஒரு ஒரு லட்சத்தை தாண்டி இருக்குமாமா?
எனக்கு என்னங்க தெரியும்? அவ்ளோ தெரிஞ்சுக்கணும்னா குடத்துல தான் பணம்லாம் இருக்கு, போய் பாத்துக்கோங்க.
வேண்டாம் சுஜாதா, பார்க்க வேண்டிய நேரம் வரும்போது பாக்குறேன். கூடையில தக்காளிய போட்டியா?
ஆ போட்டேங்க. கூட எடுத்துட்டு போகும்போது கொஞ்சம் சாப்பிட்டு போங்க. வீட்டு முன்னாடி கார் வந்துச்சு. யாரோ பெரிய பணக்காரங்க தான் நம்ம வீட்டுக்கு நிறைய காய்கறி வாங்க வந்திருக்காங்கன்னு நினைச்சாங்க. சந்தோஷமா ரெண்டு பேரும் வெளியில போனாங்க. ரமேஷ் அனாமிகா அந்த கார்ல இருந்து இறங்குனாங்க. சுஜாதாவும் ராஜையாவும் ஆச்சரியமா பார்த்தாங்க. ரமேஷ், இவங்க தான் என் அம்மா அப்பா. ரமேஷ் ரெண்டு பேரையும் பார்த்து கையெடுத்து கும்பிட்டான். ராஜையாவும் சுஜாதாவும் எதுவுமே புரியாம பாத்துட்டு இருந்தாங்க. அப்பா, உள்ள போயிட்டு நாற்காலி எடுத்துட்டு வந்து போடுப்பா. அம்மா, குடிக்கிறதுக்கு மோர் கொண்டு வா போமா அப்படின்னு பொண்ணு அனாமிகா சொன்னதும் ரெண்டு பேரும் ஆச்சரியத்தோட நின்னுட்டு இருந்தாங்க. போப்பா, போய் நாற்காலி போடு. அம்மா, நீ போய் மோர் கொண்டு வாமா குடிக்கிறதுக்கு. ராஜையா சுஜாதா வீட்டுக்குள்ள போனாங்க. ரமேஷும் அனாமிகாவும் வீட்டுக்கு வந்தாங்க. ராஜையா சேர கொண்டு வந்து போட்டாரு. ரமேஷ் அதுல உட்கார்ந்தான். சுஜாதா மோரை கொண்டு வந்து கொடுத்தா. ரமேஷ் அத குடிச்சான். அம்மா, அப்பா, இவர் பேரு ரமேஷ். இவரை நான் காதலிச்சிட்டு இருக்கேன். இவரை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் மட்டும் இல்லாம அம்மா அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
அனாமிகா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இப்பவே எங்க அம்மா அப்பா கிட்ட சொல்றேன். அவங்க வந்து உங்க அம்மா அப்பா கிட்ட பேசுவாங்க.
சரி ரமேஷ். ரொம்ப சந்தோஷமா ரமேஷ் கார்ல வந்தான். என்னப்பா இன்னைக்கு சீக்கிரமா வந்திருக்க?
அம்மா, திரும்ப திரும்ப கல்யாணம் பண்ணிக்கோன்னு என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பல்ல. பக்கத்து ஊர்ல அனாமிகாங்கிற ஒரு ஏழை பொண்ணு இருக்கா. அவள எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க ரெண்டு பேரும் போய் பேசுங்க.
அப்படின்னு அனாமிகாவை பத்தின விவரங்களை சொன்னான். சாரதாவும் பிரசாதும் சந்தோஷமா அனாமிகாவோட வீட்டுக்கு போனாங்க. அனாமிகாவோட அம்மா அப்பா ரமேஷோட அம்மா அப்பாக்கு மரியாதை செலுத்துனாங்க. ரெண்டு பேரும் உட்கார்ந்தாங்க. அவங்க முன்னாடி குடும்பத்தோட நின்னாங்க. அனாமிகாவை பார்த்தாங்க. அவங்களுக்கு அனாமிகாவை ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்க பாருங்க, உங்க பொண்ண எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னதும் எல்லாருமே அந்த வார்த்தையை கேட்டதும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அம்மா அனாமிகா, என் புள்ளைய கல்யாணம் பண்ணிக்கணும்னா ஒரு நிபந்தனை, அத கண்டிப்பா நீ செஞ்சாகணும். பிரசாத்துக்கு அவங்க சொன்னது பிடிக்கல. என்னதுங்க அது? என் வீட்டுக்கு வர மருமக இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செஞ்சுட்டே இருக்கணும். ரெஸ்டே இருக்காது. என் வீட்ல நானு, என் புருஷன், என் பொண்ணு, மாப்பிள்ள இருப்பாங்க. யார் என்ன சொன்னாலும் எப்ப சொன்னாலும் செய்யணும். பிரசாத் ஆச்சரியப்பட்டாரு. ராஜையாவும் சுஜாதாவும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. அனாமிகா யோசிக்க ஆரம்பிச்சிட்டா. சொல்லு அனாமிகா, கல்யாணம் பண்ணிக்க இஷ்டமா இல்லையா? நான் பண்ணிக்கிறேன் அத்த. கண்டிஷன் ஞாபகம் இருக்குல்லம்மா? மருமகளா என் வீட்டுக்கு வந்த உடனேயே இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செஞ்சுட்டே தான் இருக்கணும். அப்படியே ஆகட்டும் அத்த. முகூர்த்த நாளா பார்த்து நான் சொல்லி அனுப்புறேன். இந்த நிபந்தனை நமக்குள்ள மட்டும்தான் இருக்கணும். கண்டிப்பா அத்த, நான் சொல்ல மாட்டேன், நீங்களும் சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னதும் சாரதாவும் பிரசாதும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க.
சாரதா, அனாமிகா கிட்ட இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செய்யு ஏன் நிபந்தனை போட்ட? அந்த பொண்ணு அப்படி வேலை வாங்குறது எனக்கு பிடிக்கல.
ஏழைங்க நம்ம வீட்டுக்கிட்ட வந்தாலே பிடிக்காதன்னா ஏழை பொண்ண மருமகளா நான் ஏத்துக்கவா? எப்படி ஏத்துப்பேன்? அதுக்கு தான் இப்படி ஒரு கண்டிஷன். ஒரு வாரம் போனதுக்கு அப்புறமா நல்ல முகூர்த்தமா பார்த்து ரமேஷுக்கும் அனாமிகாக்கும் கல்யாணமாச்சு. அனாமிகா மருமகளா சாரதா வீட்டுக்கு குடும்பம் நடத்த வந்தா. சாரதா, பிரசாத், பொண்ணு, மருமக எல்லாரும் நின்னுட்டு இருந்தாங்க. தம்பி ரமேஷ், நீ உன் ரூமுக்கு போ, மருமக கிட்ட நான் கொஞ்சம் பேசிட்டு வரேன்.
ஆ சரி மம்மி.
அப்படின்னு ரமேஷ் அவனோட ரூமுக்கு போயிட்டான். அம்மா அனாமிகா, வேலை செய்ய ஆரம்பிச்சிடுமா. துணிய மாத்திக்கிட்டு வந்து வேலை செய்யவா, இல்ல இதே துணியில வேலை செய்யவா அத்த? ஆமாமா, இதே துணியில தான் வேலை செய்யணும். ஆ சரிங்க அத்த. இந்த கோலத்திலேயே அனாமிகா வீட்டு வேலை, சமையல் வேலையெல்லாம் செஞ்சா. ரமேஷ் ரூம்ல அனாமிகாக்காக காத்துக்கிட்டு இருந்தான். எவ்ளோ நேரம் ஆகியும் அனாமிகா ரூமுக்கு வராததால ரமேஷ் வெளியில வந்தான். அனாமிகா ரூம்ல வேலை பார்த்துட்டு இருந்தா.
என்ன அனாமிகா, உனக்காக நான் ரூம்ல காத்துக்கிட்டு இருக்கேன். நீ என்னடான்னா வேலை செஞ்சுட்டு இருக்க?
வீட சரி பண்றது மருமகளா என் கடமை இல்லையா? நீ கிளம்பு, நான் வந்துடுறேன். ஒரு மணி நேரத்துல வேலையெல்லாம் முடிச்சிடுறேன். ரமேஷ் கிளம்பி போனான். அனாமிகா எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருந்தா. சாரதாவோட பொண்ணு ஊர்மிளா அங்க வந்து அனாமிகா கிட்ட, அண்ணி எனக்கு ஆயில் இல்லாம சப்பாத்தி போடுங்க, அப்படியே ஆலு கறி செஞ்சுட்டு என் ரூம்ல வந்து கொடுங்க. சரி ஊர்மிளா. ஊர்மிளா அவளோட ரூமுக்கு போனதும் அனாமிகா சப்பாத்திய போட ஆரம்பிச்சா. அங்க சாரதா வந்தாங்க. உங்களுக்கு என்ன வேணும் அத்த? எனக்கு முந்திரி பருப்பு பாயாசம் வேணுமா, செஞ்சுட்டு ரூமுக்கு கொண்டு வா.
ஆ சரிங்க அத்த. மாமாக்கு என்ன வேணும்னு கேளுங்க. இது கூடவே மாமாக்கு என்ன வேணுமோ அதையும் செஞ்சு கொண்டு வந்து தரேன். அவருக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு என்னம்மா தெரியும்? அவருக்கு பசிக்கும் போது அவரா வந்து கேப்பாரு. சுட சுட செஞ்சு கொடு. சரிங்க அத்த. சாரதா அங்கிருந்து போயிட்டாங்க. ரமேஷ் ரூம்ல அனாமிகாக்காக காத்துட்டு இருந்தான். இப்படி நேரம் போயிட்டே இருந்துச்சு. அனாமிகா சமைச்சுக்கிட்டே இருந்தா. ஒரு மணி நேரம் போனதுக்கு அப்புறம் ஊர்மிளா கேட்ட சப்பாத்தி ஆலு கறி எடுத்துட்டு போனா. ஊர்மிளா சந்தோஷமா, அண்ணி என் ஹஸ்பண்டுக்கு சிக்கன் வேணுமா, எடுத்துட்டு வந்து ஸ்பைசியா செய்யுங்க. அப்படி இருந்தாதான் அவர் சாப்பிடுவாரு. இல்லனா கோவப்படுவாரு, என்ன அடிப்பாரு. அப்புறம் நான் சத்தமா அழுவேன். அம்மா வருவாங்க, காரணம் நீதான்னு உன்னை திட்டுவாங்க, அடிப்பாங்க. அவ்வளவு தூரம்லாம் நடக்க விட மாட்டேம்மா. அண்ணனுக்கு பிடிச்ச மாதிரி சிக்கனை கொண்டு வந்து பள்ளிப்பாளையம் சிக்கன் செஞ்சு தரேன். சரிங்க அண்ணி. அனாமிகா அங்க இருந்து கிச்சனுக்குள்ள போனா. அங்க சாரதா இருந்தாங்க. என்னாச்சு அத்த? மருமகளே, நான் கேட்டது இன்னும் எனக்கு வரவே இல்லையே. ஆ, பண்ணித்தரேன் அத்த. இப்படி அனாமிகா அந்த வீட்ல வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தா. அனாமிகா ராத்திரியில உட்காந்து பாத்திரம் தேய்ச்சிட்டு இருந்தா. அப்ப ஊர்மிளாவும் அவளோட ஹஸ்பண்டும் வந்து நைட்டு சாப்பிட என்ன வேணும்னு சொல்லிட்டு போனாங்க. அனாமிகா சரின்னு சொன்னா. சாரதா வந்தாங்க. அவங்களுக்கு என்ன சாப்பிடணும்னு சொன்னாங்க. அனாமிகா சரின்னா. இப்படி அனாமிகா இருபத்தி நாலு மணி நேரமும் மிஷின் மாதிரி வேலை செஞ்சுட்டு இருந்தா. அப்போ பிரசாத் மனசுக்குள்ள,
இந்த அம்மாக்கும் பொண்ணுக்கும் இந்த மருமக மூலமா புத்தி சொல்லி குடுக்கற மாதிரி ஒரு தைரியத்தை குடுமா
அப்படின்னு அம்மனை வேண்டிக்கிட்டாரு. இப்படி அனாமிகா மாமியார் வீட்ல இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய் பாய். வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் ஏழை மருமகள் குடும்பம். அத்தை, நான் சொன்ன விஷயத்த பத்தி யோசிச்சு பாத்தீங்களா நீங்க? சொந்த வீடு ஊரெல்லாம் விட்டுட்டு எங்கேயோ இருக்கிற அருவி கிட்ட போய் இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கியேம்மா, இது நல்லா இருக்கா? எனக்கு ஒன்னும் புரியல. அத்த, நம்ம எப்போதும் அங்கேயே இருக்க போறோம்னு நான் ஒன்னும் சொல்லவே இல்லையே. சம்மர் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம திரும்பவும் நம்ம ஊருக்கு வந்துடலாம். பசங்களுக்கு ஏற்கனவே லீவ் விட்டாச்சு. அவங்கள பத்தி நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம்லாம் இல்ல அத்த. இங்க பாருடிமா, இந்த நீர்வீழ்ச்சி கிட்ட போறது எனக்கு சுத்தமா புடிக்கல. அப்ப நீங்களும் மாமாவும் இங்கேயே இருக்கீங்களா அப்படின்னு மருமக கேட்ட கேள்விக்கு பதிலே இல்ல அவங்க கிட்ட. சொல்லுங்க அத்த, நீங்களும் மாமாவும் இங்க இருக்கீங்களா? ஆமா, இப்ப என்ன சொல்ல வரமா நீ? நானு, அவரு, குழந்தைங்க எல்லாரும் சேர்ந்து இந்த வெயில் காலம் போற வரைக்கும் அந்த நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்துல ஒரு சின்ன வீட்டை கட்டிக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் மாமாவும் இங்கே இருங்க. அரிசி இருக்கு, பருப்பு இருக்கு, நீங்க பாக்கறதுக்கு டிவி இருக்கு, சமையல் செய்யறதுக்கு கேஸ் ஸ்டவ் இருக்கு. ஆனா பயன்படுத்துறதுக்கு தண்ணி இல்ல இல்ல மருமகளே, நம்ம ஊர்ல தண்ணி பஞ்சம் இருக்கு இல்லையா? அதுக்கு தான் சொல்றேன், நம்ம ஊர் பக்கத்துல இருக்க காட்டுக்குள்ள நீர்வீழ்ச்சி இருக்கு. இருந்தா என்னம்மா இப்ப அதுக்கு?
அந்த நீர்வீழ்ச்சி ஒன்னும் நம்ம ஊருக்கு வராதுல்ல. ஒருவேளை அதை கொண்டு வரலனாலும் அதை கொண்டு வர முடியாத இடத்துல அது இருக்கு. அதனாலதான் சொல்றேன், அந்த நீர்வீழ்ச்சிய நம்ம வீட்டுக்கிட்ட கொண்டு வர முடியாது. அதனால நம்மளே அங்க போலாங்கிற. நீங்க தான் கேட்க மாட்டேங்கிறீங்க. ஏண்டிம்மா, அருவிக்கிட்ட நான் வரலன்னு இனிமே சொல்லல. நீ உன் மாமாவுக்கிட்ட போய் கேளு. அவர் என்ன சொல்றாரோ அதையே நானும் செஞ்சு தொலைக்கிறேன். சரிங்க அத்த, இத முதல்ல சொல்லிருந்தீங்கன்னா நான் எப்பவோ மாமா கிட்ட போய் பேசி விஷயத்தையே முடிச்சிருப்பேன். சரி, இப்ப கூட ஒன்னும் கெட்டு போயிடல. நான் மாமா கிட்ட போய் பேசிட்டு வரேன். அனாமிகா தோட்டத்துல இருந்த மாட்டு கொட்டகையில மாடுக்கு சரியா தண்ணி வைக்க முடியலன்ற கவலையில அவளோட மாமனார் பிரசாத் நின்னுட்டு இருந்தாரு. கவலைப்படாதீங்க மாமா.
கண்ணு முன்னாடியே தண்ணி இல்லாம வாயிலா ஜீவன் அல்லாடுது. கவலைப்படாம எப்படிமா இருக்க முடியும்?
மாமா, அத்தை நீர்வீழ்ச்சிய பத்தி ஏதாவது சொன்னாங்களா?
உன் மாமியார் என்கிட்ட எதை பத்தியாவது இது வரைக்கும் சொல்லிருக்காளா? இத பத்தி புதுசா சொல்றதுக்கு?
அப்படின்னு சொன்னதும் அனாமிகாக்கு இறக்கம் வந்துருச்சு.
நீ சொல்லுமா, என்னது நீர்வீழ்ச்சி கதை?
மாமா, நம்ம ஊருக்கு பக்கத்துல இருக்க காட்டுல ஒரு நீர்வீழ்ச்சி இருக்கு. இந்த கோடைக்காலம் போற வரைக்கும் அங்கேயே நம்ம இருக்கலாம் மாமா. பிரசாதோட முகம் பிரகாசமாச்சு.
போலாம்மா, ரொம்ப சந்தோஷமான விஷயம் சொல்லிருக்க. புள்ள ஏதாவது சொன்னானா?
அவரு குழந்தைங்களோட அங்கதான் போயிருக்காரு மாமா. அங்க நம்ம இருக்கிறதுக்கு சின்ன வீடு கட்டணும்ல, அங்க வீடு கட்ட முடியுமா முடியாதான்னு பாக்க போயிருக்காரு.
இதுல என்னம்மா இருக்கு? சின்ன சின்ன கட்டைகளை வச்சு நல்ல வீடு கட்டலாம். அந்த இடத்துல நல்ல இடம் கண்டிப்பா கிடைக்கும். திரும்ப எப்படியும் நம்ம இங்க வந்துதானே ஆகணும். அதனால ஒரு பிரச்சனையும் இருக்காது.
ஆமா மாமா, அதுக்குள்ள மழைக்காலம் ஸ்டார்ட் ஆயிடும். ஊர்ல தண்ணி இருக்கும், எல்லா வீட்டுக்குள்ளயும் தண்ணி வரும். அப்ப பிரச்சனை இருக்காதுல்ல?
ஆமாமா, முக்கியமா நீர்வீழ்ச்சி இருக்கிற இடத்துல மாடுகளுக்கு நிறைய தண்ணி கிடைக்கும், மேயறதுக்கு புல்லு கிடைக்கும். போகலாமா?
அனாமிகா சந்தோஷப்பட்டா. அந்த வாசல்ல நின்னுக்கிட்டு அவங்க பேசுறதையெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க சாரதா. வேற வழி இல்லாம பெட்ரூம்க்கு வந்தாங்க. நீர்வீழ்ச்சி பக்கத்துல தன்னோட ரெண்டு குழந்தைங்களோட ரமேஷ் அந்த இடத்துக்கு வந்திருந்தான். குழந்தைங்க நீர்வீழ்ச்சிய பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வாவ் டாடி, நம்ம இங்கேயே இருக்கலாம். ஆமா டாடி, என்னோட லீவ் எல்லாம் முடியிற வரைக்கும் நம்ம இங்கேயே இருக்கலாம்.
சரி பசங்களா, நம்ம எல்லாரும் இங்க தங்கணும்னா நமக்கு வீடு வேணும்ல. நான் போய் மூங்கில் கழிகளை உடைச்சிட்டு வரேன். அது வரைக்கும் நீங்க இங்கே இருங்க.
நானும் அண்ணாவும் சேர்ந்து ஸ்விம்மிங் பண்ணலான்னு இருக்கோம்.
சரி பசங்களா, ஆனா அடிச்சுக்க கூடாது. நான் பக்கத்துல தான் இருப்பேன். ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த காட்டுல புலி, சிங்கம், யானை எல்லாம் தாகமா இருக்கும். தண்ணி குடிக்கிறதுக்காக இந்த இடத்துக்கு அதுங்க வரும். அதுங்கள பார்த்து பயப்படாதீங்க. நான் இருக்கேன். என்னை கூப்பிடுங்க, நான் உடனே வந்துடுறேன்.
Okay daddy. Ramesh அந்த இடத்த விட்டு போயிட்டான். ஹரிஷும் பவ்யாவும் தண்ணில குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள மாடுகளை ஓட்டிக்கிட்டு பிரசாத் காட்டு வழியா நடந்தாரு. பின்னாடியே சாரதா துணி மூட்டைய தலையில வச்சுக்கிட்டு நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க. மருமக அனாமிகா பாத்திரங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தலையிலயும் கொஞ்சம் பாத்திரங்களை வச்சுக்கிட்டு மாமியார் சாரதா பின்னாடி நடந்து வந்துகிட்டு இருந்தா. ரமேஷ் மூங்கில்களை உடைச்சிட்டு வந்து ஒரு இடத்துல போட்டான். ஹரிஷும் பவ்யாவும் நனைஞ்ச துணியோட அந்த அருவிக்கு பக்கத்துல இருந்த ஒரு பாறையில உட்கார்ந்திருந்தாங்க. டாடி, இந்த மூங்கிலால வீடு கட்டிக்கிட்டோம்னா நமக்கு எந்த ஆபத்தும் வராதா?
வராதுப்பா, நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கோம் இல்லையா?
தாத்தாவும் பாட்டியும் வராங்களா அப்பா?
வராம எங்கடா போவாங்க, கண்டிப்பா வருவாங்க, பாத்துட்டே இருங்க.
ஆமா தங்கச்சி, அப்பா சொன்ன மாதிரி தாத்தாவும் பாட்டியும் கண்டிப்பா இந்த இடத்துக்கு வருவாங்க பாரு. இவ்ளோ உறுதியா எப்படி சொல்ற அண்ணா? பாட்டிக்கு என்னன்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு சாப்பாடு ஊத்தாம, என்ன பார்க்காம, எனக்கு கதை சொல்லாம இருக்கவே முடியாது. என்ன பார்க்கறதுக்காகவே இங்க கண்டிப்பா வருவாங்க. தாத்தாவுக்கு உன்ன ரொம்ப ரொம்ப பிடிக்கும், சொல்லவே வேண்டாம். ஆனா இப்போ நம்ம ரெண்டு பேரும் வீட்ல இல்ல இல்லையா? நமக்காகவே ரெண்டு பேரும் இங்க கண்டிப்பா வருவாங்க. குழந்தைங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே சாரதா, பிரசாத், அனாமிகா மூணு பேரும் அருவிக்கிட்ட வந்துட்டாங்க. குழந்தைங்கள பார்த்தாங்க. ஹரிஷ் சாரதா கிட்டயும் பவ்யா பிரசாத் கிட்டயும் வந்தாங்க. பிரசாத் சந்தோஷமா பவ்யாவை தூக்குனாரு. ஆடு மாடுகள் போய் தண்ணி குடிச்சுக்கிட்டு இருந்ததுங்க. சாரதா துணி மூட்டைய கீழே வச்சுட்டு பேர ஹரிஷ தூக்கிக்கிட்டாங்க. ரமேஷ் மூங்கிலால வீடு கட்ட ஆரம்பிச்சான். அனாமிகா தலையில பாத்திர பண்டங்களை வச்சுக்கிட்டு ரமேஷ் கிட்ட வந்தா. என்னங்க, நான் ஏதாவது உதவி செய்யவா?
எந்த உதவியும் வேண்டாம் அனாமிகா, சீக்கிரமா போய் அடுப்பை பத்த வைக்கிற வழியை பார். இருட்டிடுச்சுன்னா சமைக்கிறதெல்லாம் ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அப்புறம் அடுப்பு ஏத்தவும் முடியாது, நமக்கு சாப்பிட எதுவும் செய்ய முடியாது.
ஆ சரிங்க, இப்பவே போய் அடுப்பை ஏத்துறேன் அப்படின்னு அனாமிகா போயிட்டா. பிரசாத், பவ்யா, ஹரிஷ், சாரதா எல்லாரும் ரமேஷுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க உதவி செய்யும் போது ரமேஷ் மூங்கில்களால வேகமா வீடு கட்டிக்கிட்டு இருந்தான். ஹரிஷ், பவ்யா, சாரதா, பிரசாத் எல்லாரும் மூங்கில்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அனாமிகா கல்லு வச்சு அடுப்பு மூட்டினான். அடுப்ப பத்த வச்சு இப்ப தாமதிக்காம சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சான். காய்கறி எடுத்துக்கிட்டு வந்தியாம்மா? இந்த வேலைக்கு மட்டும்தான் எடுத்துட்டு வந்தாத்த. நாளையில இருந்து காட்டுல கிடைக்கிற காய்கறிகளை வச்சுதான் சமைச்சாகணும். சரி மருமகளே. அனாமிகா சமைச்சுக்கிட்டு இருந்தா. ரமேஷுக்கு எல்லாரும் உதவி செஞ்சதுனால வேகமா அவன் வீட்டை கட்டிட்டான். யானை தண்ணி குடிக்கிறதுக்காக அங்க வந்துச்சு. ஹரிஷும் பவ்யாவும் யானைய பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
பசங்களா, யானை வந்துச்சேன்னு சந்தோஷப்பட்டீங்க. புலி வந்தாக்கா கத்தக்கூடாது. கத்துனா புலி வந்து நம்மள கடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சரியா? நம்ம அதுங்கள டிஸ்டர்ப் பண்ணலன்னா அதுங்க நம்மள டிஸ்டர்ப் பண்ணாது.
குழந்தைங்க யானை போறத பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ராத்திரி ஆச்சு. நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்துல கட்டுன அந்த வீட்டுக்குள்ளார விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. வீட்டு முன்னாடி இருந்த தழைகளை மாடுகள் சாப்பிட்டுச்சு. நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்துல இருந்த ஆத்தங்கரையில எல்லாரும் உட்கார்ந்துகிட்டு ராத்திரி வேளையில எல்லாரும் நிலா சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. மறுநாளே அந்த ஆத்தங்கரைக்கு பக்கத்துல இருந்த காலி இடத்துல காய்கறிகளெல்லாம் விதைச்சு அந்த இடத்துல காய்கறி அறுவடை பண்ணாங்க. இப்படி அந்த நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்துல இருக்க ஆத்தங்கரையில கோடை காலத்தை கழிச்சாங்க அந்த குடும்பம். அப்போ ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய் பாய்.